வணக்கம். வள்ளுவன் வாக்கு என்ற புதிய முயற்சியில் சிரிக்க சிந்திக்க மட்டும் செய்திகளை பார்க்க போகிறோம். அந்தந்த டயத்தில் என்ன ட்ரெண்டிங் ஆகுதோ அதை மட்டும் பார்க்க போகிறோம். வணக்கம்.
இதே ஒரு பேசன் பிரிட்ஜ் போகும்போது சுத்தம் பண்றது நாங்க தான். டான் பாஸ்கோ ஸ்கூல்ல மீட்டிங் போடும் போது சுத்தம் பண்றது நாங்க தான். வேற எந்த மீட்டிங் போட்டாலும் சுத்தம் பண்றது நாங்க தான். நீங்க தனியாருக்கு எங்களை விக்கிறதுக்கு நீங்க எதுக்கு சிஎம் வந்தீங்க? எதுக்கு மேயர் பிரியா வந்தாங்க? எங்களை அங்க இருந்து வந்து எங்களை தனியார் கூடுறதுக்கா வந்தாங்க? இதுக்குதான் வட சென்னையில பிறந்து வளர்ந்தாங்களா அவங்க? உனக்கு குப்பை எடுக்க நாங்க வேணும், உனக்கு மீட்டிங் போட நாங்க வேணும், பொம்பளைங்க இருந்தா கூட நைட்டு 9:30 மணி வரைக்கும் வேலை செய்ய நாங்க வேணும், உனக்கு கொரோனா டைம்ல பணத்தை தூக்க நாங்க வேணும். நோவாத ஏசி ரூம்ல ஏசி கார்ல உனக்கே உள்ள இருக்கும் போது குப்பையில கைய வச்சாதான் நாங்க சோத்துல கைய வைக்க முடியும். எங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த அமுதக்கரங்கள்னு ஒண்ணு போடுறீங்களே, 6 மணிக்கு அமுதக்கரங்கள் போறீங்க, தூய்மை பணியாளரை வச்சு வேலை வாங்குறீங்களே, ஒருத்தருக்குன்னா ஒரு இட்லி குடுத்துருப்பீங்களா நீங்க? முத தண்ணி குடுத்துருப்பியா? ஏ அப்படி போ. எப்படி ஓட்டு வாங்கும் போது மட்டும் அம்மா அம்மா, ஆனா டீ தண்ணி டிஃபன் வந்தா ஏ அப்படி போ.
எம்எல்ஏவை கூப்பிடு, எம்எல்ஏ மந்திரியை கூப்பிடு, மந்திரி முதலமைச்சரை கூப்பிடு. என் வீட்டு சாக்கடை அடைச்சிச்சுன்னா சாக்கடையை கிளீன் பண்றதுதான் வேலை.
சரி சரி, லுங்கி அவுத்து போட்டு என் பின்னாடி வா.
என்னது லுங்கி ஆகணுமா?
குடி. டிரைனேஜ் ரெண்டு வீடு தள்ளி தான் இருக்கு, இதை எடுத்துட்டு வா.
இது
இவர் டிரைனேஜ் கிளீன் பண்றவர் இல்ல, பையன்.
கட்ட மரத்தோட
ஐயோ.
டைம்ஸ் ஆஃப் இந்தியால திரும்ப திரும்ப எழுதுறான், கக்கூசு ஊழல் 1000 கோடி. எந்த கவர்மெண்ட்லயும் நடந்திருக்கா? கக்கூசு ஊழல் 1000 கோடிங்க. ஒரு சிட் அவுட்டை மெயின்டைன் பண்றது ஒரு நாளைக்கு 800 ரூபாய். கின்னஸ் ரெக்கார்ட் படிச்சுட்டு இருக்குது திமுக ஊழல்ல.
எதிர்த்த 4.5 ஆண்டுல.
ஆமா, ஏங்க நான் சொல்றது நான் பொது வெளியில இருக்க விஷயங்க. நான் வந்து ஏதோ வந்து அப்படியே பாஞ்சு பாஞ்சு வேலை செஞ்சு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணி மோப்பம் முடிச்சுட்டு போய் ஒண்ணுமே இல்லை. உங்க கையில உங்க மடியில வந்து விழுது. யாரு? Times of India report, India is number 1 news paper. அதை எதிர்த்து இது வரைக்கும் இவங்க அறிக்கை கொடுக்கல, கேஸ் போடல. அப்ப அது உண்மை. 1000 கோடி ஊழல், கக்கூசு ஊழல் மட்டும் சென்னை மாநகராட்சியில. எதிர்கட்சிகளால் எதாவது பண்ண முடிஞ்சுதா? நான் கேக்குறேன்.
தெரியல, ஆனா ராம்கின்னு தெரியும், கனிமொழி எடுத்துக்குதுன்றாங்க. இதுல சேகர் பாபுக்கு தான் முழுக்க முழுக்க பங்கு போகுது. என்னமோ 250 கோடிக்கு எங்களை வித்துட்டேன்னு சொல்றாங்க. எதுக்கு விக்கிறீங்க? நாங்க யாரு? உங்க சொத்தா நாங்க? நீங்க எங்களுக்கு ஏதாவது நீங்க வேலை செய்யணும், உங்களுக்கு ஏதாவது நாங்க வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. எங்களை எப்படி நீங்க வித்துருவீங்க? அவங்க சொல்றாங்க, உங்களெல்லாம் வித்துட்ட எப்பயோ, நீங்க போங்க.
யாரு?
இவங்க தான் சேகர் பாபு தான். இதுல இருக்கிறாரு குமரகுருபரன் கமிஷனர். அவர் எங்களெல்லாம் மதிக்கிறதே கிடையாது. குப்பாள்றவங்கள இருந்தாலும் வந்து பேச மாட்டேன்னு வேற சொல்றாராம்.
போறதுக்காக கேள்வி கேளுங்க.
2021 முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் கொடுத்த வாக்குறுதி
கொடுக்கல.
சுகாதாரத்திற்காக உழைச்ச உங்களை இந்த அரசு கைவிட்டுடுச்சு. 300 சுகாதார பணியாளர்களை முன்னறிவிப்பு இல்லாம இந்த அரசு பணி நீக்கம் செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையே இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா ஆக்கிடுச்சு. எல்லாருக்குமே கான்ட்ராக்ட் அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படுறதுனால தான் அந்த வேலையும் உறுதி செய்யப்பட முடியாத ஒரு சூழ்நிலை. நான் சொல்றேன், உங்க வேலை திரும்ப கிடைப்பதற்கான நடவடிக்கை உடனடியாக திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே உறுதியா அவங்களே சொன்னாங்க, மாநகராட்சி பத்தி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லைன்னு. 2 முறை நான் மேயரா இருந்தவன். இதோ இங்க இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் அவர்களும் மேயரா இருந்தவர் தான். ஆகவே மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும், தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் என்ன கஷ்டம் என்ன நிலைமை அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே நிச்சயம் சொல்றேன், எப்படி கலைஞர் 5வது முறையாக முதலமைச்சராக இருந்தப்போ நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று உள்ளாட்சியில நல்லாட்சியின் பேர் எடுத்தனோ, அதே மாதிரி நிச்சயமா வரக்கூடிய காலகட்டத்திலும் உள்ளாட்சி சிறப்பாக இருந்துச்சு. அந்த நல்லாட்சியை உருவாக்குவோம், ஒட்டுமொத்த நல்லாட்சியை உருவாக்க போறோம். அதுக்கு நீங்கள்லாம் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, சகோதரி மரியா அவர்களை கவலைப்படாதீங்க, பொறுத்ததான் பொறுத்தீங்க. இன்னும் ஒரு 1.5 மாசம் 2 மாசம் தான் கொஞ்சம் பொறுத்துருங்க, நல்ல காலம் வரும் வரும் என்பதை மகிழ்ச்சியோடு சகோதரி மரியா அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
இங்க வா.
நன்றி.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.